உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மார்கழி மாதத்தின் மேசராசி பலன்களை பார்ப்போம். முதலில் குடும்பம். மார்கழி எட்டாம் தேதி வரை சுக்கிரன் அனுகூலமாக இல்லை. அதன் பிறகு சாதகமாக மாறுகிறார். ஏழாம் தேதி வரை புதன் நன்மை செய்வார். ராகு, குரு, செவ்வாய், சூரியன் ஆகியோர் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. கேதுவினால் நன்மைகள் ஏற்படும். வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். சனி பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் எதிர்பாராத தய பணவரவிற்கு சாத்தியக்கூறு உள்ளது. தேவையான தருணங்களில் நண்பர்கள் உதவி செய்வார்கள். கேதுவின் சஞ்சார நிலையினால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். ராகுவின் நிலையினால் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். அக்னி கிரகமான செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் ஏற்படக்கூடும். சர்ம பாதிப்புகளினால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கணவர் மனைவியரிடையே ஒற்றுமை இருக்காது. நீதிமன்ற வழக்குகளில் எதிர்பாராத உதவி கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் தடைபடும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதி கிரகமான சனி பகவான் ஜீவனஸ்தானத்தை விட்டு லாபஸ்தானத்திற்கு மாறும் தருணத்தில் இருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். உழைப்பு கடினமாகவே இருக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரம். தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரமும் செழிக்கும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறும். போட்டிகள் குறையும். கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை சமரசத்தில் முடியும். ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். திரைப்படத்துறையினருக்கு செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். அரசியல் தொடர்புகள் லாபகரமாக இருக்கும். இரண்டாம் வாரத்திலிருந்து சுக்கிரன் அனுகூலமற்ற பாதைக்கு மாறுவதால் முயற்சிகளுக்கு தடங்கல்கள் ஏற்படும். வருமானமும் குறையும். வேலையாட்களின் மறைமுக பிரச்சனைகள் வேதனையை தரும். அரசியல் துறையினர் மாத ஆரம்பத்தில் பல அனுகூல அனுகூலங்கள் ஏற்படும். அதன் பிறகு கட்சியில் ஆதரவற்ற நிலை தென்படும். எதிர்ப்புகள் உருவாகும். உட்கட்சி பூசல்களிலிருந்து நீங்களே விலகியிருந்தாலும் மற்றவர்கள் விடமாட்டார்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய மாதம் இது. மனதில் பட்டதையெல்லாம் பேசிவிடாமல் மிகவும் சாதுரியமாக இருந்தால் நல்லது. மாணவ மாணவியர் கல்விக்கு அதிபதியான புதன் பூர்ண பலம் பெறவில்லை. கல்வி முன்னேற்றத்தை குறிக்கும் வித்யாஸ்தானமும் சரியில்லை. ஆதலால் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். படித்தவை மறந்து போகக்கூடும். சோர்வும் சோம்பலும் மேலிடும். உடல் நலனிலும் கவனம் வேண்டும். விவசாயத்துறையினர் வயல் பணிகளுக்கு அதிகாரியான செவ்வாய் இம்மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானம் எனப்படும் எட்டாம் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் உழைப்பு மிக கடுமையாக இருக்கும். பாடுபட்டதற்கு ஏற்ப விளைச்சல் இருக்காது. பழைய கடன்கள் கவலையளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் அதிகமாக விரயமாகும். பெண்மணிகள், சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளார். ஆனால் இம்மாதத்தின் இரண்டாம் வாரத்திலிருந்துதான். முதல் வாரத்தில் அவரால் எந்த நன்மையும் ஏற்பட வாய்ப்பில்லை. குருவினால் நன்மை ஏதும் கிடைக்காது. செலவுகளை சமாளிக்கும் அளவிற்கு பண வசதியை ஏற்படுத்தி தருவார் சுக்கிரன். அதிக உழைப்பினாலும் குடும்ப கவலையினாலும் ஆரோக்கிய குறைவும் நிம்மதியின்மையும் மனதை வருத்தும். பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் மாலையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி இருபத்தி ரெண்டு பிற்பகல் முதல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.